ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்ன கொடுக்க போறேன்? போட்டு எல்லாத்தையும் களைஞ்சு எங்கேயோ போட்டுட்டேன் சுக்ரீவாதிகளுக்கு நடுவுல ஒரு சூடாமணியை மிச்சம் வச்சிருந்தேன், போன தரம் வரச்சேன் அத்தையும் நீர் வாங்கிட்டு போட்டீர், இப்ப என்னிடத்துல என்ன மிச்சம் இருக்குன்னு கேட்கறதுக்காக வந்தீர். அப்ப தெரிவித்தாரா ஹனுமான், நீ மத்தொன்னு கொடுக்க வேண்டாம், ஒரு அனுமதி கொடுத்தா போதும், நீ பண்ணிக்கோன்னு சொன்னா போதும். என்ன பண்ண தெரியுமா? அந்த எழுநூறு ராட்சசிகள் உன்னை பத்து மாசம் எவ்வளவு பாடுபடுத்தினா அவ அத்தனை பேரையும் என்னுடைய கையில வைக்கணும், சித்திரவதமா புழிஞ்சு விடணும், எல்லாரையும் புழிஞ்சிட போறேன், அவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துப்பேன், எழுநூறு பேரை தூக்கி கைக்கு நடுவுல வைப்பேன், சித்திரவதமா புழிஞ்சு விடுவேன், இதுக்கு அனுமதி கொடுத்தா போரும். சீதா அடுத்த வார்த்தை தெரிவித்தா, பாபானாம் வா சுபானாம் வா வதார்காணாம் பிளவங்கம காரியம் கருணம் ஆரியேன நகச்சின் அபராத்தியதி. ஏ குரங்கே, நீர் இப்படி பேசலாமான்னா ஆச்சரியப்பட்டார் தான் வால்மீகி பகவான். யாரான ஹனுமான பார்த்து குரங்கேன்னு சொல்லுவாளா? நவவியாக்கரண பண்டிதன்னு சொல்லுவா, சங்கீத வித்வான்னு சொல்லுவா, மந்திரிமார்களிலே தலைவன்னு சொல்லுவா, சச்சிவோத்தமன்னு சொல்லுவா. இப்படித்தான் பேசி பழக்கமே தவிர ஆனாலும் குரங்கேன்னு ஹனுமான பார்த்து சொல்லுவாளா? நாம தான் சொல்லுவோமா? சொல்ல போறது இல்லை. ஆனா சீத்தை தைரியமா சொல்லுடா, பிளவங்கமா கிளையோடு கிளை தத்தி திரியும் குரங்கே, இந்த பேச்சு நீ பேசிருக்க கூடாதுன்னா. கேட்டா ஹனுமான், என்ன நான் இப்ப தப்பு பண்ணிட்டேன்னா உனக்கு தெரியாது படுதே, கால்ல விழுந்தவர்களை ரட்சிக்கணுங்கிறத நீ அறிய மாட்டாய் ஹனுமன். அது யாருக்கு தெரியும் தெரியுமா? சரணாகதர்களை ரட்சிப்பது இக்ஷ்வாகு குலத்துல பிறந்தா தான் தெரியுமே தவிர உன் குலத்துல பிறந்தாலாம் தெரிய போறதில்லை. நீ குரங்கேன்னு சொல்ல காரணம் இது குரங்கு அறியாது, இக்ஷ்வாகு குல வம்சியர்களே அறிவர்கள், எங்களுக்கு தான் தெரியும்னாலாம் சீதை. மெதுவா ஹனுமான் தெரிவித்தார், இக்ஷ்வாகு குலத்துல அடியன் பிறக்கல உண்மைதான், ஆனா அதுல பிறந்த ராமனுக்கு தாசனாயித்தே, அதுல பிறந்த ராமனுக்கு தூத்தனாயித்தே, அது வரைக்கும் நான் பெருமையாச்சே, எனக்கு தெரியுமே நாராம். சீதா அடுத்த வார்த்தை சொல்லிட்டா, நீ ராமதூதன் ராமதாசன்கிறது உண்மை அப்படின்னு நீ தெரிஞ்சுக்க மாட்டே, சீதாராமர்களை நீ கண்டதில்லை, நீ ராமனை மட்டும்தான் இத்தனை நாள் பார்த்திருக்கே தவிர சீதாராமர்களை நீ கண்டறியாய் ஹனுமன்னு. சீதாராமனுக்கு தான் ரட்சிக்க தெரியுமே தவிர உங்க வெறும் ராமனுக்கு ரட்சிக்க தெரியாது என்ன சீதா அடுத்த வார்த்தை சொல்லிட்டா, பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கம. இவரை கொல்லணும் கொல்லணும்னு துடிக்கிறீரே, என்ன தப்பு பண்ணான்னு இவரை கொல்லணும்னு பாக்குறீர், ஏன் தப்பு பண்ணலையா? உங்ககிட்ட பத்து மாசம் அபச்சாரப்பட்டாரேன்னார் ஹனுமான். பட்டாளா எய்தவன் இருக்க அம்பை நொந்து என் பயன். யாரோ சம்பளம் கொடுத்தான் ராவணன், அதுக்காக என்ன குத்த ஆரம்பிச்சா. இப்ப விபீஷணன் ராஜா, எனக்கு இவாதான் அலங்காரமே பண்ண போறான் நாளைக்கு தீர்த்தமாடுறதுக்காக, என்ன பண்ண சொல்றமோ பண்ண போறா, இவர்களை குத்தவாளின்னு சொல்ல வேண்டாம். ஹனுமன் இப்ப கேட்கிறேன் சொல்லும், உலகத்துல குற்றம் அற்றவர்கள்னு நீர் ஆற சொல்லுவீர்? யாரான ஒருத்தர சொல்ல முடியுமா? யாருமே கிடையாது. நகச்சின் அபராத்ததி பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கம. யாரும் குற்றவாளிகள்னு இல்லாதவா கிடையாது. ஏன் இவ்வளவு தூரம் ஹனுமன் நீர் குற்றவாளி இல்லையா? நான் குற்றவாளி அல்லடா, என் கைப்பிடித்த ராமன் குற்றவாளி அல்லனா? எல்லாரும் குற்றவாளிகள். தசரதனுக்கு குற்றம் இல்லையா? கைகேயிக்கு குற்றம் இல்லையா? கௌசல்யக்கு குற்றம் இல்லையா? எல்லாரும் குற்றம் பண்ணிருக்கோம்னா ஹனுமாருக்கு ஒண்ணும் புரியல, இவன் என்ன எல்லாரையுமே சேர்த்து ஒரு கடைசியில பட்டியலே ஏன்னு கேட்டுண்டார். சீதை சமாதானம் சொன்னா, என் ராமன் குற்றவாளி, என்ன பத்து மாசம் ஒரே ஒரு பத்னியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேரை கர்ணன் கல்யாணம் பண்ணான் கிருஷ்ணன்.
இவன் ஒரே ஒரு பத்னி ராமனுக்கு. அவன் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேரையும் ஒரு வினாடி கைவிட்டதா சரித்திரம் இல்லை. இவர் பன்னெண்ட ஒருத்தியும் கைவிட்டுட்டார். இதுதான் இந்த ராமனுக்கு இருக்கிற பெருமை. இந்த ராமன் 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 சொல்லிட்டு இருக்குமே, இந்த பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர் சொல்றார் பராசரர் விஷ்ணு புராணத்திலே புறப்படுறான். மதுராம் பிராப்த கோவிந்தா கதம் கோகுலமேஷ்யதி. மதுரா நகரத்துக்கு அக்ரூரர் அழைச்சின்னு போறார் கண்ணனை. அப்ப சொல்றான் இந்த ஸ்திரீகள் அத்தனை பேரும் இவ போட போறான் மதுரா நகரத்துக்கு கண்ணன், இனிமே இங்கான திரும்பி வரப்போறான். மதுராம் பிராப்த கோவிந்தா கதம் கோகுலமேஷ்யதி, வரமாட்டான். ஏன் தெரியுமா? நகர ஸ்திரீ கலாபேஷு எழுதி வச்சார் அந்த இடத்துல சுவாமி. நகர ஸ்திரீகளுடைய பேச்சு அதான பேச்சு, நம்ம எல்லாம் கிராமியமான பேச்சு, நம்ம பேச்சு கண்ணன் மயங்குவனா? நகர ஸ்திரீகள் பேச்சுனா மயங்கி போய் அங்கேயே இருந்த போறான், அவன் திரும்பி வரவே மாட்டான். ஆச்சரியம். அதே போல பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பேர் கல்யாணம் பண்ணான், இருந்துட்டான், திரும்பியே வரல கோகுலத்துக்கு. இவா சொன்னது சரியா படுது. ஆஹ் அங்க பார்த்தோம்னா ஒருத்திய கூட கண்ணன் கைவிட்டதில்லை. என்னமோ ராமன் ராமன் சொல்லிட்டு இருக்கிற பண்ணிட்டது ஒருத்தியை, அந்த ஒருத்திய கூட சரியா வச்சு காப்பாத்த தெரியல, பத்து மாசம் அவர் விட்டுட்டார். இவருக்கு என்ன இப்ப குற்றம் இல்லை? குற்றவாளி தான் முதல்ல சொன்னார். அடுத்து ஹனுமானுக்கு என்ன குற்றம் தெரியுமா? இந்த மாதிரி யாரையோ கொல்லுகிறேன்னு சொல்றீரே, இது உமக்கு இருக்கிற பெரிய குற்றம்னார். எல்லாம் சரி தேவி, உமக்கு என்ன குத்தம்னு கேட்டார் ஹனுமான். உனக்கு ஒரு குற்றம் சொல்லிக்க வேண்டாமா, ராமனை பத்தி சொல்லிட்டேன், என்னை பத்தி சொல்லிட்டேன், உனக்கு என்னன்னு கேட்டா, என் ராமன் குற்றவாளின்னு பரபுருஷன் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் பாரு, அது எனக்கு இருக்கிற குற்றம். இது எனக்கு குற்றம் இல்லையா? ராமனை பத்தி உன்னிடத்துல நான் பேசிருக்கலாமா ஹனுமன்? அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் எனக்குள்ள வச்சிருந்திருக்கணுமே தவிர உன்னிடத்துல வாய் திறந்து பேசிருக்க கூடாது. எப்ப பேசினோனோ நான் குற்றவாளி. உலகத்துல எல்லாருமே குற்றம் பண்ணவாதான் விட்டுடும் என்ன பிராட்டி தெரிவித்தாளாம். ஆக முதல் தடவை பிரிய செய்தை அவள் காட்டினது ராட்சசிகளிடத்திலே கிருபை, அபார காருண்யம், தயை, பொறுமை, இது இத்தனையும் பிராட்டி காட்டினாள். அது ஒரு பெரிய லட்சணம். லக்ஷ்ம அஸ்யாஹா அஸ்தீதி லக்ஷ்மி. எது லக்ஷ்மமான அவளுக்கு இருக்கிற லட்சணம்? முதல் லட்சணம்ங்கிறது கிருபை. ரெண்டாவது லட்சணம் சொன்னார் பாரதந்திரியம். ஆக பௌத்தையா இருக்காள்னா அவளுக்கு இந்த லட்சணங்கள்லாம் இருந்தே ஆகணும். இதுதான் மூணு லட்சணம்னு தெரிவித்தார் லோகாச்சாரியர். பிராட்டி புருஷகார பூதை. அப்ப மூணு லட்சணங்கள் இருந்தாகணுமா? அப்ப புருஷகார பூதைன்னா ஆறுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையோ? நேற்றுக்கு தொட்டுட்டு விட்டுருக்கேன். புருஷனோதீதி புருஷகாரா. புருஷன் புருஷன் நிறைய கொடுப்பவனாக இருக்கிறாள். புரு பகுத்தனோதி நிறைய கொடுக்கும்படி ஆக்கரா பெருமானே புருஷகாரா. அக்ரகாமி புருஷனா இவன் இருக்கணும், முன்னாடி நடப்பவனா. அப்படி இல்லாம பின்னாடி பின்னாடி ஜீவாத்மா போயிட்டு இருக்கான், அவனை நோக்கி நடக்க வைக்கிறாள் இல்லையோ, புருஷன் கரோதீதி புருஷகாரா, புருஷனாக ஆக்குகிறாள். என்ன பண்றதுன்னா ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. பிராட்டி பண்றது என்னன்னா சிபாரிசு. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சு விட்டோம்னா போதும். அவ பண்றது அதுதான். நம்மால நேர பெருமான் முன்னாடி போய் நிக்க முடியாது. அபயப்பிரதான சாரத்தில் வேதாந்த தேசிகன் அழகா தெரிவித்தார். கொடுக்க போறது யாரு? பெருமான். வாங்கி போறது யாரு? ஜீவாத்மா. குறுக்க இவள் ஒண்ணு எதிர்க்குன்னார். இவளை பத்தனம் இவளை பத்தனம்னா இது எதுக்கு ஒண்ணு குறுக்க? இப்போ கொடுக்கறது அவர் தான், மோட்ச பிரதத்துவம் அவனுக்கு, வாங்கிக்க போறது இவன் தான். இதுக்கு குறுக்க அவன் என்ன ஒண்ணு சுவாமின்னா இவளை பத்தனம் இவளை பத்தனம்னா இவ எதுக்கு ஒண்ணு குறுக்க இப்போ கொடுக்கறது அவர் தான், மோட்ச பிரதத்துவம் அவனுக்கு, வாங்கிக்க போறது இவன் தான். இதுக்கு குறுக்க அவன் என்ன ஒண்ணு சுவாமின்னா நன்னா பண்ணலாம், ஆனா ரெண்டு பேரிடத்திலையும் குற்றம் உண்டு, இருவருடைய குற்றங்களையும் மறைச்சுக்கிறதுக்காக நடுவுல பிராட்டினார். என்ன இப்ப குத்தம் ரெண்டு பேர் இடத்துலயும்னா, இவனுக்கு குத்தம், இத்தனை நாள் அவன் சொன்ன சாஸ்திரத்தின்படி நடக்காமல் கண்ட வழி போனாரோ இல்லையோ, அது இவர் பண்ணிருக்கிற பெரிய குற்றம். இப்ப போய் திடீர்னு பகவான் முன்னாடி நின்னா, நான் சொன்னபடி எல்லாம் கேட்டுட்டீராக்கா இன்னைக்கு வந்து மோட்சத்தை கேட்க, அதெல்லாம் கேட்டுருந்தீர்னா அன்னைக்கு வாரம், இன்னைக்கு வராதீன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருவான். ஆஹ் இவன் பண்ணிருக்கிற குற்றம் நேரா போய் நிற்க விடாது. போனா போறது இவனுக்கு குத்தம், பிராட்டியை முன்னிட்டு கொள்றான். அவர் என்ன குற்றம் பண்ணினார்னு கேட்டோம். ஐயோ அவர் அதை விட பெருசா தப்பு பண்ணிருக்கார். பகவான் என்ன தவறு இழைத்திருக்கானா, இவன் எப்படியெல்லாம் நடந்திருக்கானோ அப்பப்பவே தப்புன்னு சொல்லி திருத்தி அவனை கொண்டு தம் முன்னாடி நிறுத்திட்டு இருக்கலாம் இல்லையோ, அதை அவர் பண்ணவே மாட்டார். நீ போயேன், நீ எப்ப போறியோ அப்படியெல்லாம் போ, எத்தனை நாள் சுத்துவியோ அத்தனை நாள் சுத்து. இவர் வேணும்னா அன்னைக்கே நம்மள மாத்திருக்கலாம் இல்லையோ, மாத்தாம இவனை சுத்த விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு ஒரு ஆச்சாரியனை சங்கல்பித்து ஆச்சாரிய கடாட்சம்னு சொல்லி இன்னைக்கு தம் முன்னாடி வந்து நிறுத்தி வைப்பார்னு சொல்லி, இதெல்லாம் இந்த பகவான் இடத்துல இருக்கிற பெரிய குற்றம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம குற்றத்தை பார்த்தாலும் நேர போய் நிற்க முடியல, அவன் குற்றத்தை பார்த்தாலும் நேரம் நிற்க முடியல. வழி என்ன ஆச்சுன்னா, சில சமயம் கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துடும். வந்துட்டா ரெண்டு பேரும் நேரடியா பேசிக்க மாட்டான். தானே என்ன ஆகும்னா, கடைசியில கிடைத்தது பிள்ளையனுடைய முதுகு. இவ்வளவுதானே நடக்கும். ரெண்டு பேரும் பேசிக்க போறது இல்ல. இவளும் ஒண்ணு பிள்ளையோட முதுகுல வைக்கிறா, அவனும் ஒண்ணு பிள்ளையோட முதுகுல வைக்கிறா, இப்படி நடக்கும். அப்படி இல்லைன்னா பேசிக்கிறதுக்கு சமாதானத்துக்காக இவளும் பிள்ளை மூஞ்சி பார்த்து தான் பேசுவாள், அவனும் பிள்ளையனுடைய முகத்தை பார்த்து பேசுவான். ரெண்டு பேருக்கு சமாதானம் ஆயிடும். இதே போலத்தான் இந்த பிராட்டி என்ன பண்றா, இவனும் வந்து நிற்கிறான் அவளிடத்திலே, கேட்கறதெல்லாம் கேட்டுக்கிறா, அவனும் வந்து நிற்கிறான் அவளிடத்தே, சொல்றதெல்லாம் சொல்லுடுறா. ஆஹ் இவனிடத்துல கேட்கிறத கேட்டுண்டு அவனிடத்துல சொல்ல வேண்டியதை தெரிவிக்கிறாளே, இதுக்குதான் புருஷகாரஹா புருஷகாரஹான்னு சொல்லுவார்கள். ஆஹ் புருஷகார பூதை பெரிய பிராட்டியார், அவளை முன்னிட்டு கொண்டே பகவானுடைய திருவடிகளை பத்துகிறோம். ஆஹ் ஏன் தேவைங்கிறதுக்காக தெரிவிக்கிறார். புருஷகார பூதையா இருக்கணும்னா இருந்தா தான் அவளை முன்னிட்டு கொண்டு அவனை பத்த முடியும். நேரடியா அவனிடத்துல நாம போய் எதையும் வாங்கிக்கிறதுக்கே வாய்ப்பில்லை. அது புருஷகார பூதைக்கு இருக்கிறது. அப்படி புருஷகாரமா இருக்கணும்னா சில லட்சணங்கள் இருந்தே ஆகணும். அவளுக்கு என்ன லட்சணங்கள் இருக்கணும் தெரியுமா? முதல் லட்சணம் கிருபை இருக்கணும். என்னை பத்தி ஒருத்தர் சிபாரிசு பண்ணணும்னா என்கிட்ட அவருக்கு கிருபை இல்லைன்னா அவர் சிபாரிசு பண்ணுவாரா? பண்றதுக்கு வரவே மாட்டார். எனக்கு ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல இடம் கிடைக்கணும், ஒருத்தர்கிட்ட போய் நின்னேன், அவருக்கு என் பேர்ல கருணையே இல்லை, நீ எதுக்கு என்கிட்ட வரையும் போயிட்டு வர முடியும். ஆக முதல்ல தேவை புருஷகார சிபாரிசுக்கு கருணை கிருபை. அது பிராட்டி நடத்துறதுக்கா இருக்குன்னு. அடுத்து தேவை என்ன தெரியுமா? பாரதந்திரியம். பாரதந்திரியம்னா நம்ம பத்தி பகவான் இடத்துல பேசணும்னா பெருமாளை விட இவ பெரியவள்னு வச்சுப்போம், இல்ல பெருமாளுக்கு சமமானவள் இவள்னு வச்சுப்போம், பேச மாட்டான். என்ன கட்டம் வந்துரும்னா, நான் என்ன இவரை பத்தி என் என்னுடைய நிலைக்கு இறங்கி போய் இவரோட பேசுறது, பேச மாட்டேன்னா என்ன பேசாமல் இருந்துருவோள். அந்த அகங்காரம் இருமாப்பு வந்து இடிக்கும். ஆஹ் என்னை பத்தி ஒருத்தர் போய் பேசணும்னா யார்கிட்ட பேசுறாரோ அவரை விட சிபாரிசு பண்றவர் தாழ்ந்தவரா இருக்கணும், அடங்கினவரா இருக்கணும், அவர்கிட்ட காரியம் செல்லுபடி ஆறவரா இருக்கணும். அதே காலத்துல அடங்கினவனா இருக்கணும். ரெண்டு முக்கியம். ரொம்ப அடங்கினவருங்கிறதுக்காக அந்த வீட்டு வேலைக்காரனை பிடிச்சிட்டு தமிழ் எனக்கு இடம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. இப்ப ஆனா அடங்கினவராக இருக்கணும், காரியத்தை நடத்துற சக்தி படைத்தவராகவும் இருக்கணும். அது பிராட்டி நடத்துற உண்டு பாரதந்திர ஸ்வரூபம். ரெண்டாவது தெரிவித்தார், அவனுக்கு அடங்கியவள், அவனுக்கு நிகரானவனா இருந்தா இவரு நானும் ஒண்ணு இவரிடத்துல என்ன நாம பேசுறது, பேசாம இருந்துருவா. அடங்கி நடந்திருக்கணும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.